அனைவருக்கும் வணக்கம். கடவுளை பற்றின பதிவுகள் வந்து நான் நிறையா போட்டுட்ருக்கிறேன். அது ஒரு சிலருக்கு நம்பிக்கையாக இருக்குது, ஒரு சிலருக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்குது. எல்லாம் மௌனமாக மட்டும்தான் என் வீடியோ பார்த்துட்ருக்குறாங்க. புரியுதா புரியலன்றது தெரியலை. புரியுதா புரியலையான்றது வந்து அதுக்கு நான் என்ன செய்யறதுன்றது எனக்கு தெரியல. நான் கடவுளை அறிஞ்சதும் புரிஞ்சதும் மாய உலகங்கள் எல்லாத்தையும் வந்து அறிஞ்சதுனால நான் உங்களுக்கு பதிவு பண்ணிகிட்ருக்கிறேன். எல்லாருக்கும் எப்போ எப்படி புரியுதோ புரிகிற காலத்தில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு கேள்வின்றதை வந்து முன் வைப்பீங்க. அப்போ அந்த கேள்விகளுக்கு நான் சரியான பதில் கொடுப்பேன். தேவையில்லாத பேச்சுக்கள், தேவையில்லாத கமெண்ட்டு இந்த மாதிரிலாம் வந்து யாரும் பண்ணாதீங்க. புரியலைன்னா கொஞ்சம் நேரம் அம் அமைதியாக இருந்துருங்க, புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? கடவுள் வேணும், கடவுள் இல்லாமல் யாரும் கிடையாது. சரிங்களா? கடவுள் இல்லாமல் பூச்சி, புழு, வண்டு, மனிதன் யாருமே யாருமே எதுவுமே கிடையாது. கடவுள் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. கடவுளால் தான் எல்லாமே உருவாக்கப்பட்டு இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து உண்மையான கடவுள், நம்மளை படைத்த கடவுளோட நம்ம வாழ்க்கை வாழலை. கடவுளோட பவரை கொடுக்கப்பட்டு அந்த பவரை வாங்கப்பட்டவங்க வந்து தவறான முறையில் பயன்படுத்தி, கடவுளோட பவரை தயார தவறான முறையில் வந்து பயன்படுத்தி நமக்கு ஒரு பாவன்ற ஒரு வாழ்க்கையை உருவாக்கி நம்ம ஒரு பாவத்துக்குள்ளே கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு கண்ணீர் விட்டு வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் இல்லாமல் நிம்மதியாக வாழ முடியாமல் உடம்புக்கு முடியாமல் மரணமாகி இப்படி பல வகையில் சிக்கல் உண்டு நம்ம வாழ்க்கையில் போயிட்டுருக்குறோம். சரிங்களா? இதுக்கெல்லாம் காரணம் வந்து கடவுளோட பவர் தவறாக்கப்பட்டதுனால இது நடக்கப்பட்டது. சரிங்களா? இது வந்து நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில் நான் கடந்து வந்த பாதைகள் ரொம்ப கடினமான பாதைகள். நான் வந்து கடவுளை அறியணும், அதை அறியணும், இதை அறியணும்லாம் வந்து நான் யோசிக்க கிடையாது. நான் நான் நாட்டுக்கு சராசரியான ஒரு பெண்ணாக தான் நான் வாழ்க்கையில் ஓடிட்டு இருந்தேன். என் வாழ்க்கை, என் குடும்பம், என் பிள்ளைங்க, என் கணவன், என் குடும்பம்னு சொல்லி நான் என் குடும்பங்களோடு நான் ஐக்கியமாகி வாழ்ந்துட்டு இருக்கிற காலத்தில் எனக்கு பயங்கரமான கஷ்டங்களும் சோ துன்பங்களும், நானாக தனிமையாக்கப்பட்டு நானாக தனிமையான ஒரு உலகத்தில் வாழ்கிற மாதிரி ஒரு நிறைய மாய ஆவிகள், மாய பேச்சுக்கள் எல்லாமே வந்து பூமியில் இல்லாமல் தனித்தனியாக தனித்தனியாக அங்கங்கே இருந்து அது எனக்குள்ளே வர வரப்பட்டு இதனால் நான் குழப்பங்களாகி என்னை வந்து பாதுகாக்கணும் காக்கணுன்றதுக்காக என் குடும்பத்தார்கள் என்னை அங்கங்கே கூட்டிகிட்டு போய் சரி பண்ண முயற்சி பண்ணி, மந்திரிக்க கூட்டிகிட்டு போய், மந்திரவாதிகிட்ட கூட்டிகிட்டு போய், எந்தெந்த கோயிலுக்கு போகணுமோ போகக்கூடாதோ எல்லாத்துக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு கடைசியில் மனநல டாக்டர்கிட்டையும் கூட்டிகிட்டு போய் அங்கே ஒரு நாள் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணி அங்கே கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் சரியான முறையில் நான் பதில் சொல்லி, இவங்களுக்கு ஒன்றும் இல்லை, இவங்களை கூட்டிகிட்டு போங்க, இவங்க வந்து மயக்க இது தூக்க மாத்திரை மட்டும் கொடுங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டு, அதன் பிறகும் நான் அமைதியாகாமல் என்னை சுற்றி எப்போ பார்த்தாலும் ஒரு நிறைய ஆவிகள் சுற்றி கொண்டே இருக்கும். சுற்றி கொண்டு மாய நைட்டு தூங்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய உருவம், கருங்கரு உருவம் வந்து மேலே வந்து விழுகிற மாதிரி இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு சூழ்ச்சிகளை வந்து நான் மாட்டி ரொம்ப கஷ்டப்பட்டு என்னன்னே தெரியாத காலம் அது. அப்போல்லாம் கையில் ஃபோன் கிடையாது, எதுவும் கிடையாது. இப்போ மாதிரிலாம் இருந்துச்சுன்னா, ஃபோன் கையில் இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஒரு விஷயங்களை வந்து தேர்ந்தெடுக்கலாம். இப்போ வந்து நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க, மாய உலகம் இதுகளெல்லாம் வந்து பற்றி சொல்கிறாங்க. அப்போ நம்மளுக்கு அது தெரிஞ்சிருந்தால் கூட ஓரளவுக்கு என்னென்னு புரிஞ்சிருக்கும், எனக்கு என்ன நடக்குன்றது எனக்கு புரிஞ்சிருக்கும். ஆனால் எனக்கு எதுவுமே புரியலை. அந்த காலம் வந்து எதுவுமே ஃபோன் இல்லை, எதுவுமே இல்லை. ஒரு வெளி உலகம் கூட எனக்கு சரியாக தெரியாது, என்ன நடக்குது வெளி உலகத்துன்றது கூட எனக்கு தெரியாது. அப்படித்தான் இருந்த உலகம். அதனால் எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாமல் நானாக அலறி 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 ஓடி ஓடி நம்ம ஏதோ ஆக போகிறோம், நம்ம ஏதோ சாக மரணிக்க போகிறோம் அப்படின்ற ஒரு பயத்தில் ஓடி நம்மளை ஏதோ விரட்டுது என்னவோ பண்ணுது அப்படின்னு சொல்லி ரொம்ப குழப்பமாகி, இதனால் குடும்பம் குழப்பமாகி கடைசியில் கிறிஸ்டின் கோயிலுக்குள்ளே கொண்டு போய் வச்சுட்டாங்க. அங்கே கொண்டு போய் விடுங்க, ஏதாவது ஒரு கெட்டதாக இருக்கும், இது அவங்கள விட்டு விலகி போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லவே கிறிஸ்டினில் கொண்டு போய் விட்டுட்டாங்க. கிறிஸ்டினில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் பயணமானேன். அதில் பயணமாகும்போது பார்த்தீங்கன்னா வேதங்கள் நல்லா தெளிவாக இருந்தது. அது ஒரு தேனான கற்கண்டான ஒரு விஷயங்கள். வேதங்கள்லாம் வந்து நான் புக் எடுத்து அந்த வேத புஸ்தகத்தை பற்றி படிக்கும்போது அங்கே இருக்கிற வார்த்தைகள் வேறு இருக்கும். அப்படியே மிதந்து வந்து அப்படியே அழகு போல் வந்து கண்ணுக்கிட்ட வந்து நிற்கும் வார்த்தைகள், நிறையா வார்த்தைகள் நிற்கும். நிறைய அந்த வேதத்தில் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன், தெரிஞ்சுக்கிட்டேன், ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். புக்கு வந்து வேத புஸ்தகம் வந்து ரொம்ப ஒரு உண்மையான ஒரு புஸ்தகம். அதில் வந்து எந்த ஒரு குறையும் கிடையாது. ஆனால் அதை வழி நடத்துகிறவங்க வந்து கொஞ்சம் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவங்களுக்கு என்ன நாலேஜோ அவங்களுக்கு என்ன புரியுதோ அதை வச்சு வந்து ஒரு சிஸ்டம்லாம் போட்டு இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் பண்ணணும், இப்படித்தான் செய்யணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு கொண்டு பிடிச்சி தள்ளும்போது அது எனக்கு ஏற்றுக்க முடியல. எனக்கு வேதம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதில் ஒரு உண்மைத்தன்மை இருந்துச்சு. அதனால் வந்து அது எப்படி இருக்கோ அதன்படி வாழணும்னு தான் நான் நினச்சேன். ஆனால் வந்து அங்கே இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு என்ன தோணுதோ அதன்படி தான் வந்து பயணமாகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கட்டுக்கோப்பெல்லாம் வச்சாங்க. அது எனக்கு பிடிக்கல. அதனால நான் வெளியேறி வந்தேன். அதனால் குடும்பத்தில் பயங்கர சண்டைகள் வந்து வீட்டாளுகளை விட்டு அடிக்க விட்டு ஒரு அடி வாங்கி அப்படிலாம் ரொம்ப க கஷ்டப்பட்டு ஒரு படாத கஷ்டங்கள் அப்படிலாம் பட்டு அதுக்கப்புறமா வெளியில் வந்து நானாக தனிமையில் யோசிச்சு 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 இது என்ன நடக்குது என்ன நடக்குது என்ன நடக்குது நமக்கு என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு யோசிச்சு எனக்கே நல்லா தெரியும். கண்களுக்கு உருவம் வர்றது பேசுறது எல்லாம் தெரியும். நீ வந்து இந்த உலகத்துக்காரவங்க இல்லை, நீ வேறு உலகத்துக்காரவங்க, நீ உலகத்துக்கு நல்லது செய்ய வந்திருக்கிற, நீ நல்லது செய்ய வந்திருக்கிற, அந்த கா கா உலகம் வந்து பாழாக போய் கிடக்கு, அதை சரி பண்ணணும், நீ விழிச்சுக்கோ, நாங்கள் சொல்கிறத கேளு, நாங்கள் சொல்கிறத கேளுன்னு சொல்லி என்னை ஒரு வார்த்தைகள் விரட்டிக்கிட்டே இருக்கும். அப்போ எப்போ பார்த்தாலும் விரட்டிக்கிட்டே இருக்கும். நான் எதையும் நம்ப மாட்டேன், எந்த விஷயத்தையும் நம்ப மாட்டேன். இல்லை இதெல்லாம் போய் ஏதோ ஒன்று பண்ணுறதுக்காக நீங்கள் பண்ணுறீங்கன்ற மாதிரியான ஒரு பயங்கர போராட்டங்கள் நடந்தது. அதுக்கப்புறம் நானாக யோசிக்க ஆரம்பித்தேன், என்ன செய்யலாம் ஏது செய்யலாம், நம்ம எப்படி தப்பி பிழைக்கிறது, நம்மளுக்கு பிள்ளை குட்டி இருக்குது, நம்மளுக்கு ஏதாவது ஆகி போயிடுச்சுன்னா நம்ம பிள்ளைகளை யார் பாப்பா அப்படின்ற ஒரு பயம்லாம் இருந்து கடைசியில் என்ன நானே வந்து தேத்த ஆரம்பித்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிக்கும் போது யார் கடவுள் யார் கடவுள் எது கடவுள் எது கடவுள்ன்ற என்கிட்ட வந்து பேசுகிற எல்லா சாமியும், நம்ம வணங்குற எல்லா சாமியுமே வந்து என் மேலே இறங்கி நான் அந்த சாமி நான் அந்த சாமி நான் அந்த சாமின்னு சொல்லி இறங்கி பேசுவாங்க. பேசி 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 அப்படியே எல்லாம் பேசுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க, இந்த உலகம் இப்படி இந்த உலகம் இப்படி அப்படின்னு சொல்லி எல்லா சாமிகளும் இறங்குவாங்க. அப்போ என்னடா இது, எப்படிடா இது, என்னடா எதை கொண்டு அடக்கிறதுடா நம்மளை, நம்மளால முடியலையே, ஏதோ வந்து நமக்குள்ளே வந்து வந்து பேசிட்டு பேசிட்டு போகுதே பேசிட்டு பேசிட்டு போகுதேன்னு சொல்லி கடைசியில் ஒரு வழியாக வச்சு ஒருமனப்பட்டு அப்புறமா கடவுளோட வார்த்தைகள் எனக்குள்ளே வர ஆரம்பிச்சிச்சு. கடவுள் வந்து அவரோட வார்த்தையின் மூலியமாக என்னோட பேசிகிட்டே இருப்பார். இது இப்படி, இந்த உலகம் இப்படி, இந்த உலகம் இப்படி, இது இப்படி இருக்குது, இது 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 மாயை அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லும்போது நான் நம்புறது கிடையாது. இல்லை எல்லாருமே என்னை ஏமாத்துறீங்க, ஏதோ பொய் சொல்லி பொய் சொல்லி என்னை ஏமாத்துறீங்கன்னு நான் சொல்லி ஒரு சில காலங்கள் கடந்து வந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து கடவுள் வந்து என்னோட பேச ஆரம்பிச்சு அடிக்கடி ஒரு மரணமாகி போகிற மாதிரியே போயிடுவேன். தூங்கும் போதே இறந்து போகிற மாதிரி ஆயிரும். என் ஆத்மா வெளி உலகம் போய் சுற்றி, மாய உலகம் சுற்றி, எல்லா உலகத்தையும் சுற்றும். என் கூட யாரோ வருவாங்க, எல்லாத்தையும் சொல்லுவாங்க, எல்லாத்தையும் பேசுவாங்க, இது இப்படி இது இப்படின்னு கேப் நான் கேட்குற கேள்விக்கு எல்லாம் ஆன்சர் பண்ணிக்கிட்டே வருவாங்க. அப்புறம் திரும்ப வந்து ஆன்மா என் சரீரத்துக்குள்ள வந்து பூந்துக்கிறோம். இப்படியாக இருந்து ஒரு மல்லு கட்டி எவ்வளவோ காலங்கள், ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அஞ்சு ஆண்டுகள் வந்து நான் தன்னிலையில் வாழாமல் சுயமாக வாழாமல் ஏதோ ஒரு உலகத்துலேயே வாழ்ந்துகிட்டே இருப்பேன். நடக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் நான் எங்கேயோ இருப்பேன், ஏதோ ஒரு பேச்சு கேட்கும், ஏதோ ஒன்று சொல்லிகிட்டு இருக்கோம். இப்படி தான் இருந்து அப்புறமா கடந்து ஓரளவுக்கு சரியான ஒரு பக்குவத்துக்கு வர ஆரம்பித்தேன். அப்புறமா வந்ததுக்கப்புறம் தான் கடவுளோட பேச்சுக்கள் வந்து நிதானமாக எனக்கு கேட்க ஆரம்பித்தது. இது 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 இதுன்னு சொல்லி சொல்லும்போது அப்போ நான் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து உண்மையை அறிய ஆரம்பித்தேன். அறிய ஆரம்பிக்கும்போது அந்த டைமில் வந்து நான் இருக்கிற ஒரு தோரணை பார்த்தே என்ன நிறைய பேர் ஏளனமாக பேசுவாங்க, ஏளனமாக சொல்லுவாங்க, இதுக்கு என்னமோ அப்படின்ற மாதிரியெல்லாம் பேசுவாங்க. என் காது படவே என்கிட்ட கேட்பாங்க, இந்த ஒரு தப்பாக கூட என்னை ஒரு மாதிரியாக சொல்லுவாங்க. அப்போல்லாம் வந்து மனசு கஷ்டமாக இருக்கும். ஆனால் அப்படி சொன்னவங்கெல்லாம் வந்து நிறைய பேரை வந்து கொஞ்ச காலத்துலேயே வந்து அவங்க மரணமாகி போயிட்டாங்க. ஒரு மூணு நாலு பேர் வந்து ரொம்ப என்னை ஒரு மாதிரியாக பேசி அவங்க ஒரு நாலு பேர் நான் மரணமாகி போயிட்டாங்க. அது எனக்கு மிக வருத்தம் தான். ஆனால் அவங்க பேசும்போது நான் வருத்தப்பட்டேன், அவங்களுக்கு இந்த மாதிரி ஆகும்போது வருத்தப்பட்டேன். அப்புறம் கடவுள்கிட்ட ஒரு வேண்டுதல், கடவுள் இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, அவங்க அறியாமல் பேசுகிறாங்க, அது பேசிட்டு போட்டோம், அதுக்காக வந்து அவங்க இந்த மாதிரிலாம் போகக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கப்புறம் கடவுள்கிட்ட வேண்டி அப்புறமா அவர்கிட்ட பேச ஆரம்பித்து அவர் நிறைய விஷயங்கள் எனக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டார். இப்போ அதன் மூலியமாக தான் சொல்லி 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 இப்போ கையில் வந்து ஃபோன் வந்ததுக்கப்புறம் தான் அவர் சொன்ன அத்தனை வார்த்தையும் ஒரு பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி எனக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தைகள் பூரா இப்போ வந்து நான் யூடியூப்பில் பார்க்கும்போது அது பூரா நிஜமாக தான் இருக்குது, உண்மையாக தான் இருக்குது. இதை நான் அப்பயே அறிஞ்ச விஷயம், இப்போ வந்து இது உண்மையாக இருக்குது. அப்போ கடவுள் இருப்பது உண்மைதான், அவர் சத்தியம்தான், அவர் இன்னும் பூமிக்குள்ளே வரலை. அப்போது அவரை பற்றி நம்ம அறியணும், நம்ம அறிஞ்சதோடு இல்லாமல் எல்லாருக்கும் புரிய வைக்கணும், தெரிய வைக்கணும். அது வந்து கடவுளோட வேண்டுதலாகவும் இருக்குது, கடவுள் சொல்லுதலாகவும் இருக்குது. நீ சொல்லணும், வெளியில் சொல்லணும்னு இப்போ தற்காலமாக கொஞ்சம் காலமாக நீ வெளியில் சொல்லு, காலங்கள் மாறப்போகுது, பாவங்கள் அழிக்கப்படணும், மக்கள் காக்கப்படணும். இதில் இன்னும் கொஞ்சம் காலம் போகும்போது எல்லாருமே அழிய ஆரம்பிச்சிருவாங்க. நிறைய கேடுகளும் ரொம்ப தொல்லைகளும் துன்பங்களும் வர ஆரம்பிச்சிடும். அதுலேருந்து நம்ம வந்து மக்களை காக்கணும். மக்களை காத்து அவங்க நல்ல முறைக்கு வச்சு கடவுளோட உலகத்துக்கு கொண்டு செல்லணும். அதனால் உனக்கு தெரிஞ்ச விஷயங்களை, நீ அறிஞ்ச விஷயங்களை, நீ இவ்வளோ காலமாக கண்ட விஷயங்களை நீ வெளியில் போய் சொல்லு. சொல்லி நம்புறவங்க நம்பட்டும், நம்பாதவங்களுக்கு அது ஒன்றும் நமக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. நம்புறவங்கள பாதுகாத்து நல்லபடியாக வச்சுக்கிடுவோம். உயிருக்கே எந்த சேதமும் இல்லாமல் யாருமே வந்து மரணமாகிறதெல்லாம் வந்து கடவுளோட விதியில் கிடையாது. மா கடவுள் வந்து அந்த மாதிரிலாம் விதிக்கப்படல. கடவுள் உண்மையான கடவுள் வந்து நமக்கு மரணன்றதெல்லாம் விதிக்கவே படலை. ஓகேங்களா? மரணம் வந்து இது மாற்று ப கடவுளோட பவர் மாற்றப்பட்டதுனால நம்ம சரீரம் தாங்க முடியாமல் அது முதுமை அடைஞ்சு அது மரணமாகிற ஒரு சூழ்நிலையை உருவாக்குச்சு. அதோட நிப்பாட்டாமல் இப்போ என்ன ஆகுதுன்னா ரொம்ப பாவங்களாகும்போது ஆக்சிடென்ட் இந்த மாதிரி பண்ணி உயிர் எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது தவறுதலான நடக்கிறது. ஆனால் கடவுளோட படைப்பில் வந்து யாருமே மரணம் கிடையாது. எல்லாருக்குமே வந்து முதுமையும் கிடையாது. எல்லாருமே வந்து ஒரு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளேயே வந்து நின்றுவாங்க. அப்படின்னு நின்று அப்படி தான் அவங்க வாழ்க்கை ஓடிட்டே இருக்கும். முதுமையெல்லாம் வராது. அவங்க சரீரம் நல்லா இருக்கும் கடைசி வரைக்கும். அந்த கடவுளோட உலகம் நல்லா அப்படி ஒரு புனிதமான ஒரு உலகமாக இருக்கும். நம்மளுக்கு எந்த கஷ்டமும் கிடையாது. நம்ம பாட்டுக்கு ஆக்க வேண்டியது, பொங்க வேண்டியது, வேலை பார்க்க வேண்டியது, விளைநிலங்களை விளைய செய்யணும், சாப்பிடணும். இப்படி நம்மளோட பிள்ளைங்களோட பிள்ளைங்க பிள்ளைங்களோட பிள்ளைங்க இப்படி வாழுங்க. அப்புறமா கடவுள் நிறைய அந்த பூமி நிறைஞ்சதுக்கப்புறம் கடவுளோட வருகை இருக்கும். அங்கேயும் அங்கேயும் வந்து மக்கள் அதிகமாயிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு உலகத்தை உருவாக்கி அங்கே கொண்டு போய் சில மக்களை வச்சுட்டு வந்துடுவார். இப்படி தான் வந்து கடவுளோட படைப்புகள்லாம் இருக்குது, உருவாக்கம்லாம் இருக்குன்னு எனக்கு வந்து நிறைய இடத்துல வெளிப்படுத்தினாங்க. அதே மாதிரி இந்த பூமி எப்படி மாற்றப்பட்டது, கடவுள் எப்படி வரப்பட்டது, கடவுள் எப்படி மாற்றப்பட்டது, கடவுளோட படைப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றினா வந்து எனக்கு இப்போ கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் தான் சொல்லி அதை புரிய வச்சாங்க. நமக்கு தெரியாது கடவுள் இருக்கிறாரா, இதனை எல்லா சாமியும் இருக்கிறாங்க, நம்ம எல்லா சாமியும் வணங்குறோம், இதுவா அதுவா இதுவா அதுவா, இது எப்படி நடந்திருக்கும், கடவுள் அப்படின்றது வந்து ஒரு சொல்லத்தான் குறிக்குது. சரிங்களா? அந்த ஒரு சொல் ஏன் இப்படி வந்து பல வகையில் பிரிஞ்சிருக்குது, எப்படி அதே மாதிரி நம்மளை பெத்த பிள்ளைங்களே வந்து நமக்கு நாளை ஒரு கஷ்டப்படுச்சுன்னா நம்ம தாங்க மாட்டோம். சரிங்களா? பெத்த பிள்ளைங்க நம்ம பெத்த பிள்ளைங்களே நமக்கு கஷ்டப்படுச்சுன்னு தாங்க மாட்டோம். அப்படி இருக்கும்போது படைக்கப்பட்ட கடவுள் ஏன் நம்மளுக்கு இவ்வளோ உபத்திரமும் இவ்வளோ துன்பங்களையும் இவ்வளோ ஒரு குடும்பமாக இருக்கிறவங்கள ஒருத்தவங்களை எடுத்துகிட்டு போயிடுறது, சாகடிச்சிடுறது, இதெல்லாம் ஏன் கடவுள் எப்படி பண்ணுறாரு, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் வந்து நான் பிரச்சனையாக இருக்கும்போது கடவுள்கிட்ட கேட்டுக்கிறேன். அப்போல்லாம் எனக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி சொல்லி இதனால நடந்தது, இதனால நடந்தது அப்படின்னு சொல்லி விளக்கம் சொன்னார். அதைத்தான் இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ போட்டுட்ருக்கிறேன். இன்னும் நிறையா போடுவேன். இன்னும் காலங்கள் இருக்குது, இன்னும் ஒரு மாய காலங்கள்லாம் இருக்குது. எல்லாருமே மாயத்தை உணரணும். நம்ம வந்து மனிதர், நம்மளுக்கு அடுத்தாப்புல கடவுள் இருக்கார், அது ஒரு மாய சக்தி உண்டு அப்படின்றத நம்ம எல்லாரும் புரியணும், கடவுளை அறியணும். அறிஞ்சு நம்ம ஒரு பாதுகாப்பான உலகத்துக்குள்ளே போகணும். எல்லாரும் நான் சொல்கிறது தான் வந்து கடவுள் கிடையாது, எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற ஒரு கடவுள். நீங்கள் எல்லாரும் வேண்ட ஆரம்பிச்சிங்கன்னா, அவரை வணங்க ஆரம்பிச்சிங்கன்னா, அவரை நினைக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களோட பிரச்சனைகள் தீரும். ரெண்டாவது உங்களுக்கு மரணம் வராது, நீங்கள் வந்து ஒரு சேஃபாக இருப்பீங்க. என்ன ஒரே ஒரு விஷயம் தெரியுமா, கடவுள்கிட்ட நம்ம வேண்ட ஆரம்பித்து தொழுக ஆரம்பித்து அவரை வணங்க ஆரம்பிச்சோன்னா பணப்புழக்கம் நம்மகிட்ட வரவே வராது.
நீங்கள் தள்ளகலை நின்று தண்ணி குடித்தாலும் உண்மையான கடவுளை நம்ம அறிஞ்சிட்டோம்னா பணம் மட்டும் நம்ம கைக்கு வராது. சாப்பிட்றோமா வாழ்கிறோமா அதுதான் வாழ்க்கையாக இருக்கும். அது கூட என்ன குட்டிக்காரனை அடித்தாலும் நம்மளுக்கு பணம் வராது. ஆனால் உடம்புக்கு எந்த ஒரு உபாதையும் வராது, மரணம் வராது. நம்மளை பாதுகாத்துக்கிட்டே இருப்பார் கடவுள். தேவ தூதர்களை தவிர இன்னும் நிறைய அந்த வண்டுகள் பூச்சிகள்ன்ற மூலியமெல்லாம் நம்மளுக்கு ஆலோசனை சொல்லி அறி அறிவுரை சொல்லி நம்மளை பாதுகாத்துக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் கடவுளோட செயல், சரிங்களா? ஆனால் அங்கே போயிட்டு பணம் வச்சு நம்ம ஆடம்பரமாக வாழ முடியாது. அதை நான் உண்மையிலும் சொல்கிறேன், ஆடம்பரமாக வாழ முடியாது. கடவுள்கிட்ட போய்ட்டு நம்ம உண்மையாக இருக்கணும். நம்ம உண்மையாக அறிஞ்சு அவரோட பவர் அறியணும். அவரோட வருகைக்கு அப்புறம் அவர் வச்சிருக்கிற ஒரு மகிமையான விஷயங்கள்லாம் ஏகப்பட்டது. அதெல்லாம் வந்து நம்ம எப்படி அந்த வாழ்க்கையில நம்ம சொல்லவே முடியாது. சொர்க்கத்துக்கெல்லாம் மேலான ஒரு இன்பமான வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்குள்ளே நம்ம போகிறதுக்கு ஒரு ஆயத்தமாகணும், நம்ம ஒரு முடிவாகணும், சரிங்களா? அவர் என்கிட்ட சொல்லப்பட்டது காலங்கள் எப்படி மாறப்பட்டது, என்னென்ன ஏன் இப்படி மாறப்பட்டது அப்படின்றத பற்றின சொன்ன விஷயங்கள் வந்து நான் ஏற்கனவே விட்டு விட்டா விட்டு விட்டா வந்து என்னோடய ஐடியில் போட்டிருக்கிறேன் சின்ன சின்ன விஷயமா. இப்போ நீ அடுத்தாப்பில் வந்து அது முழு வீடியோவாக நான் போடணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். வார்த்தையால் தான் சொல்ல முடியும். எனக்கு வந்து இந்த எடிட்டிங் பண்ணி கதையை வந்து சொல்கிறதுக்கு எனக்கு தெரியாது. நான் என்னோடய வாய்மொழியில் தான் நான் அவரோட விஷயங்களை சொல்லுவேன். எல்லாமே கடவுள் சொல்லி தான் நான் ஒரு குறைஞ்சது ஒரு பத்து இருபது தடவை மரணமாகி போய் தான் திரும்ப வந்து என்னை படாத பாடுபடுத்தி, ஓடாத ஓட்டம் இல்லை, ஆடாத பாட்டு இல்லை, பேசாத பேச்சில், வெளி உலகத்தில் பேச வாங்க விட்டு எவ்வளவோ கஷ்டம். நான் எப்படி வாழ்கிறேன்னா அது கடவுளோட கடவுள் வந்து பவராக என் கூட இருந்ததுனால தான் நான் உயிரோட வாழ முடிஞ்சிருக்கு. ஏன்னா என்னையும் பாவம் பெரட்டி எடுத்துருச்சு. பாவம் சும்மா விடலை என்னையும், என்ன என் குடும்பத்தை எல்லாத்தையும் சேர்த்து பெரட்டி எடுத்து தலைகளை எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் தான் கடவுளை அறிய முடிஞ்சிச்சு. கடவுளை அறிஞ்சதுக்கப்புறம் எனக்கு தைரியம் இருக்குது, எனக்கு வந்து பலன் கொடுக்குறாரு. எந்த ஒரு இதுவும் கிடையாது. இதை பார்க்கணும் அதை பார்க்கணும் அதெல்லாம் எதுவும் கிடையாது. சம்பாதிக்கிறேன், சாப்பிட்றேன், சந்தோஷமாக இருக்கேன். அவரோட சொல்ல சொல்கிறேன், அது எனக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. இதை நம்புகிறவங்க நம்பாதவங்க அது உங்களோட பிரியம், சரிங்களா? அவங்க நீங்கள் நம்புங்க, நம்பாமல் போங்க, அது எனக்கு அதுக்கு இது கிடையாது. சொல்ல வேண்டியது என்னோட கடமை. அவர் சொல்ல சொன்னாலும் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இன்னும் நிறைய மாய விஷயங்கள் இருக்குது, எல்லாம் அடுத்தடுத்து நான் சொல்லுவேன். தயவு செய்து ஏளன பேச்சு என்கிட்ட பேசாதீங்க, தேவையில்லாத கமெண்ட் பதிவு பண்ணாதீங்க. ஸோ உங்களுக்கு பிடிக்கலையா, இது உங்களுக்கு புரியலை, தயவு செய்து மௌனம் மட்டும் காத்துருங்க, சரிங்களா? மௌனமாக மட்டும் விலகி போயிருங்க, தேவையில்லாத வார்த்தை பதிவு பண்ணாதீங்க. தெரியாதவங்க புரியாதவங்க கடவுளை அறியணும்னு நினைக்கிறவங்க எனக்கு கமெண்ட் பண்ணி கேளுங்க. கடவுளை எப்படி அறியலாம், எப்படி புரியலாம். இப்போ ஒரு ஆஸ்பத்திரியிலே முடியாமல் ரொம்ப சீரியஸாக இருக்குங்கன்னா தாராளமாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு, சரிங்களா? உங்களை நான் உயிர்ப்பிக்க என்னால் முடியும். நான் சொன்னேன்னா கண்டிப்பாக அங்கே வந்து உங்கள் உயிரை யாரும் எடுக்க முடியாது. உயிருக்கு கே கேரண்டி நான் கொடுக்க முடியும், சரிங்களா? பணத்துக்கு நான் கேரண்டி கொடுக்க மாட்டேன். நான் எல்லாத்துலேயும் சொல்கிற மாதிரி தான், நான் பிச்சைக்காரியாக தான் வாழ்கிறேன். ஆனால் உயிர் சேதம் இல்லாமல் காக்க என்னால் முடியும். என் வார்த்தைக்கு வந்து கடவுள் வந்து மதிப்பு கொடுத்து அவங்களோட உயிரை எடுக்க விடாமல் பார்த்துக்கிடுவார், சரிங்களா? இது மட்டும் தான் என்னோட உள்ள ஒரு பவர், வேறு மற்றபடியெல்லாம் வேறு எதுவும் கிடையாது. இன்னும் அடுத்தடுத்து கடவுளோட பற்றின விஷயங்கள் நான் சொல்கிறேன், மாய விஷயங்களை பற்றி சொல்கிறேன், மேலே இருக்கிற விஷயங்களை பற்றி சொல்கிறேன். தெரியாதவங்க உங்களுக்கு புரியாமல் இது என்ன டவுட்டுன்னு கடவுளை பற்றி கேட்கணும்னு உண்மையாக கேட்கணுங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நான் பதில் சொல்லுவேன். நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். நம்புறவங்களுக்கு கடவுள் உண்டு, நம்பாதவங்களுக்கு சொல்லுவாங்கள்ல, பாவன்ற அதுக்கு ஒரு அதிபதி ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க பிடிச்சி வச்சுப்பாங்க. அவங்க பிடிச்சி வச்சுட்டு உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே கொடுப்பாங்க. கடைசியில் எப்படி காலை வாரணுமோ அப்படி காலை வாரிட்டு போயிடுவாங்க. சரிங்களா? இதுதான் ரெண்டே ரெண்டு தான், ஒன்று நல்லது ஒன்று கெட்டது. நீங்கள் நல்லதுக்கு வரீங்களா கெட்டதுக்கு வரீங்களா? அதுதான். கெட்டதுன்னா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும், பணம் காசு பொருள் வண்டி வாகனம் அவ்வளவுமே சகலமும் எல்லாமே கிடைக்கும். ஆனால் கடைசியில் உங்களுக்கு குப்புற க கவுத்தி விட்டு போயிடும். நல்லது வந்து சாப்பாட்டுக்கு அளவுக்கு தான் வாழ முடியும். ஆனால் மாயத்தை அறிய முடியும், கடவுளை அறிய முடியும், ஒரு நல்ல வாழ்க்கைக்குள்ளே போக முடியும், மரணம் இல்லாத வாழ்க்கைக்குள்ளே போக முடியும், நோய் இல்லாமல் வாழலாம். இந்த மாதிரி வந்து நிறைய இருக்குது. அதனால் புரிஞ்சுக்கோங்க, அறிஞ்சுக்கோங்க. வீடியோ விடாமல் பாருங்கள். உங்களுக்கு ஆவி இப்போ ஆவிகளை பற்றின விஷயங்கள், மர்மங்களை பற்றி, இறந்து போனவங்களை பற்றி, இவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்றத பற்றின கேள்வி உங்களுக்கு இருந்துச்சுன்னா என்கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு பதில் சொல்வேன். நன்றி, வணக்கம்.